தந்து ஒவ்வொரு தலைப்புக்கும் டாஸ் போடுறத நாங்க ஒத்துக்கிறோம், இணங்கிதான் ஒத்துக்கொள்றோம். ஒப்பந்தத்துல இருக்கிறது ஒரு டாஸ் தான். இதுதான் என்னுடைய கருத்து. இப்ப தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். உங்க டாஸ் போடுறது நான் ஒத்துக்கிறேன்.
எனக்கு அனுமதிக்கல.
ஒவ்வொரு தலைப்புக்கும் டாஸ் போடுறது ஒத்துக்கிறேன்.
அருமை சகோதரர்களே, இதுல விட்டு நூத்துல இல்ல கோடியில ஒரு துளி அளவிற்கும் இடமில்லை. ஒப்பந்தத்துல என்னன்னு சொன்னா, ஒப்பந்தத்துல இருக்கிறது ஃபர்ஸ்ட் தடவை டாஸ் போடப்படும் அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும். முதல் தடவை டாஸ் போட்டாச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு முடிவு உரிமை உண்டு. அதற்கு அடுத்து அப்பொழுது யார் துவங்குகின்றார்களோ அதற்கு அடுத்த இரண்டாவது தலைப்பில் மாற்று அணி துவங்கும், மூன்றாவது தலைப்பில் எதிரணி துவங்கும். இதே போலதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் தடவை தான் ஃபுட்பால் கிரிக்கெட் ஃபுட்பாலுக்கு இது பண்றாங்க, டாஸ் போடுறாங்க. அதுக்கடுத்து செகண்ட் ஹாஃப்ல வரும் பொழுது அந்த பக்கம் இந்த பக்கம் மாறுறதுக்கு இன்னொரு டாஸா போட முடியும். அது என்ன தேவை இருக்குது? விட்டு கொடுப்பதற்கு இடமில்லை. நியாயம் அது. இதுல ஒண்ணு கூடுதல் குறைவுங்கிறதுக்கு வேலை இல்லை. நியாயத்தின் அடிப்படையில் ஒத்துக்கொள்ள வேண்டும். இல்லையானால் இப்படி பேசிட்டே இருக்க வேண்டியதான். விட்டு கொடுக்கிற பேச்சுக்கு துளியாடுவாங்க, விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை யாரும்.
அதாவது ஒரு சரி முடிச்சு பிரச்சனை முடிவு. அதாவது கோரிக்கை வந்து வைக்கப்பட்டது டாஸ் போடலான்னு நம்மளுடைய கண்காணிப்பாளர் சொன்னதன் அடிப்படையில நம்ம தமிழ்நாடு Thowheed ஜமாத்துக்கு அணியில வந்து இந்த கோரிக்கையை சொன்னோம். அவங்க ஏற்றுக்கொண்டு நாங்க டாஸ்க்கு ஒத்துக்கொள்றோம்.
ஒவ்வொரு டாஸ் நடுவர் தான் என்கிட்ட கேட்டாரு, உங்க நடுவர் தான் என்கிட்ட கேட்டாரு, ஒவ்வொன்றுக்கும் டாஸ் வச்சுக்கிறோமான்னு. நீங்க வந்து அதை மாத்துறீங்க. அவர் கேட்டதை நான் ஒத்துக்கிட்டேன், இறங்கி வந்து அவர் தான் என்கிட்ட கேட்டார், ஒவ்வொரு தலைப்புக்கும் டாஸ் போட்டுக்குவோம்.
டாஸ் போடுறதுன்னு சொன்னா அதற்கு நாங்கள் விட்டு கொடுக்கின்றோம் என்று அர்த்தம்.
சரி, உங்க நடுவர்கிட்ட கேளுங்க, ஏன் சொன்னாரு?
நடுவர் கோரிக்கை வச்சார்.
உங்க நடுவர் என்கிட்ட சொன்னாரு, நான் அதை ஏத்துக்கிட்டேங்கிற அதுலயும் வாதம் பண்ணீங்கன்னா இப்ப நீங்க சொன்ன ஓகேயா? சரி, தலையா போதானா? அவங்கள ஆரம்பிங்க. அதான் சொல்றேன், நீங்களே ஆரம்பிங்க. இப்ப
அல்ஹம்துலில்லாஹ், பூ விழுந்திருக்கு, அவங்க சொல்றதுனால நம்ம ஆரம்பிக்கிறோம், அவ்வளவுதான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டாவது விவாதம் வலிமார்களிடம் உதவி தேடுதல். இப்ப நம்ம விளங்கணும், இறைவனிடம் உதவி தேடுதல் அப்படிங்கிறது எல்லோரும் நம்பிக்கிட்டு இருக்கிறோம், அதுல பிரச்சனையே கிடையாது. இறைவன் அல்லாதவர்களிடம் உதவி கேட்பது இப்ப இதுலதான் பிரச்சனை. இப்ப சுன்ன ஜமாத்து கொள்கை என்னன்னு சொன்னா, பக்கா Thowheed, உண்மையான Thowheed என்னன்னு சொன்னா, இறைவன் ஒருவனால் மட்டும்தான் முடியும் என்பது. இறைவனை விட்டுட்டா வேற யாருனாலும் முடியாது. அது உயிரா இருக்குது முடியும், அதெல்லாம் கிடையாது, முடியாதுதான். ஏன் அல்லாஹ் Quran ல சொல்லிட்டான், அன்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ, ஆற்றல் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு தான், வேற யாருக்கும் இல்லைன்ட்டான். அப்ப நமக்கு அது சக்தி இருக்குன்னு சொன்னா அப்ப அல்லாஹ்வுடைய வசனத்தையும் மீறுறோம். அல்லாஹ் ஒண்ணு சொல்லுவான், எனக்கு தான் எல்லா சக்தியும் நம்ம சொல்லுவோம், இல்ல உயிரால் தான் சக்தி இருக்கு, அப்ப அல்லாஹ் சொல்லுங்க மாத்தமா போச்சு. அல்லாஹ்னாலதான் முடியும். அப்ப நம்ம எல்லாம் முடியுது அப்படிங்கிறது இறைவன் நமக்கு வழங்கிய அந்த சக்தியால செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வழங்கும் சக்திங்கிறது உயிருள்ளவங்களுக்கும் கிடைக்கலாம், உயிர் இல்லாதவங்களுக்கும் கிடைக்கலாம். அதனால வேற இப்படி சொல்ல கேட்கலாம், உயிரா உள்ளவங்களுக்கு தான் கிடைக்கும் ஆதாரம் இருக்குது, உயிரா இல்லதான் அந்த உதவி கிடைக்கும் ஆதாரம் இல்லை அப்படின்னு கேட்டா அதுக்கு ஆதாரத்துக்கு நம்ம தருவோம். அது விட்டு விட்டு உயிரா இருந்தா கேட்டுக்கோ, எல்லாம் மறந்துடுறது, மோத்தா போனா அதுதான் கேட்கக்கூடாது, அப்பதான் எல்லாம் குடிச்சு இழுத்து கொண்டு வந்துடுறது. அப்படி கூடாது. ஏன்னா அது சரியான Thowheed இல்ல. முடியாது என்றால் யாருக்கும் முடியாதுதான். உயிரா உள்ள மனிதனுக்கும் முடியாது, மையத்தா இருந்தாலும் முடியாது. யாருக்கு முடியும்? அல்லாஹ் ஒருவனுக்கு தான் முடியும். அல்லாஹ் அப்படி சொல்றான். இந்த கொள்கை தான் சுன்ன ஜமாத்துடைய கொள்கை. அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் முடியும். அந்த இறைவன் உதவிய உயிரா இருக்கிறாங்கல்ல அவங்க மூலமா உதவி செய்வான். அதே போல மௌத்தா இருக்கிறாங்கல்ல அவங்க மூலமா உதவி செஞ்சிருக்கிறான். ஆதாரம் இருக்குதான்னு வேண்டுமா நான் கேட்கலாம். அதை விட்டு விட்டு உயிரா இருந்தா கேட்டுக்கிறேங்க, மையத்தா இருந்தா கேட்டா சிறு அது என்னது? அப்ப உயிரா இருந்தா கேட்டுக்கன்னு உயிரா இருக்கிற மனிதர்கள் அல்லாவா? நம்ம தான் அல்லாவை தவிர யாருக்கும் உதவி கேட்டான்னு சொல்லி இருக்கிறோமே. அப்புறம் உயிரா இருந்தா கேட்டுக்காண்டா அப்ப உயிரா உள்ளவங்க அல்லா மாறிட முடியுமா? அப்ப வேற எப்படி கேட்கலாம்? உயிரா உள்ளவர்களுக்கு அல்லாஹ் அந்த சக்தியை கொடுத்திருக்கிறான், மையத்தா உள்ளவங்களுக்கு சக்தியை கொடுக்கல அப்படி வாதத்தை அவங்க வைக்கணும். வச்சாக்கா மையத்துகளுக்கு அந்த சக்தியா கொடுத்திருக்காங்க நம்ம வைப்போம். அது பொதுவாக நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்ப எங்க கொள்கை என்னன்னு கேட்டா அல்லாஹ் உதவி செய்வது இதுதான் உண்மையான உதவி. மத்தவங்க உயிரா இருக்கிற மையத்துங்கிறதெல்லாம் இறைவனால் வழங்கப்பட்ட அந்த உதவி கொண்டு அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க நடைமுறையில. சரி, இது வந்து Quran இல நிறைய இருக்குதுங்க. நம்ம கூட சொல்லுவோம், இப்ப இறைவனுக்கு சக்தி இருக்குன்னு நம்ம சொல்றோமா இல்லையா? அந்த இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இறைவன் தன்னோட அடியார்களுக்கும் இருக்கிறதாக நிறைய இடங்கள்ல சொல்றான். உதாரணத்துக்கு பாருங்களேன், ஷிஃபா கொடுக்கறது யாரு? அல்லாதான். இதுல நம்மள யாருக்கும் கருத்து வேறுபாடே கிடையாதுங்க, அல்லாதான். ஏன்னா வைதா மறித்து போக யஸ்வீன் அப்படின்னு Quran ல கூட வருது. அதே நேரத்துல அதே இறைவனை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர் விஷயத்துல சொல்றான், இன்னி உப்ரி உல் அக்மஹ வல் அபுரச, குருடர்களுக்கு கண் பார்வை கொடுப்பேன். யார் சொல்றது? ஈசா அலைஹிஸ்ஸலாம். அதே போல தொழு நோயாளிகளை குணப்படுத்துவேன். யார் சொல்றது? ஈசா அலைஹிஸ்ஸலாம். இது எங்க வருது? Quran ல தான் வருது. இப்போ அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் சிவா கொடுப்பான் நம்ம நம்பி வச்சிருக்கிறோம். அந்த இறைவன் தான் இப்படி சொல்லி காட்டுறான். அப்ப இதுலதான் நம்ம விளங்குறோம். எப்படி விளங்குறோம்? அல்லாஹ் செய்யறான், தன்னோட அடியார்கள் மூலமாக செய்யறான், அதைத்தான் அவங்களே செய்வதா சொல்றது. அதே போல பாருங்க, மறைவான ஞானம் யாருக்கு உண்டு? அல்லாஹ்வுக்கு தான் உண்டு. இதுல சந்தேகமே கிடையாது. அதே இறைவன் என்ன சொல்றான் Quran ல, கைபி ஃபலா யுழ்ஹிரு அலா கைபிஹி அஹதன். இறைவன் மறைவான ஞானம் தெரிஞ்சு வச்சிருக்கிறான், யாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டான். இல்லா மனிதலாம் ரசூலின், தான் விரும்புகின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களை தவிர. அப்ப அந்த இறைவனை சொல்றான் ரசூலுக்கு அந்த மறைமுக ஞானம் உண்டு, ஏன்னா நான் சொல்லிக் கொடுக்கிறேன். இந்த ரெண்டையும் தான் வித்தியாசப்படுத்துறோம். எப்படி வித்தியாசப்படுத்துறோம்? இறைவன் மறைமுக ஞானம் தெரிஞ்சிருக்கிறான்னு சொன்னா தானாக தெரிஞ்சது யாரும் சொல்லிக் கொடுக்கல. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மறைமுக ஞானம் உண்டு அப்படின்னு நம்ம சொன்னா அது இறைவன் சொல்லிக் கொடுத்தது, தானா தெரிஞ்சதல்ல. அந்த டிஃபரன்ஸ் வரும் பொழுது இறைவன் வேற, இறைவன் அடியார் வேறன்னு புரிஞ்சு கொள்றோம். அப்ப இறைவனுக்கு இறைவன் உண்டு, ஆக யாருக்கும் கிடையாது அப்படி மறுக்க தேவையில்லைங்க. அப்படி மறுத்தா Quran வசனத்தை மறுக்கணும். அதே போல இறைவனுக்கு தான் சிவா இருக்குது, யாருக்கு இல்ல அப்படின்னு நம்ம சொன்னோம்னு வச்சுக்கிறோங்க. இன்னும் எப்படி அக்குமா இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை மறுத்துருவோம் நம்ம. அதனால ஒவ்வொன்னையும் எப்படி நம்ம கையாளுங்கிற பார்க்கணும். அதே போல பாருங்க, குழந்தை கொடுக்கறது யாரு நமக்கெல்லாம் தெரியும், அல்லாஹ் தாலா தான். அவனை தவிர யாருக்கும் சக்தி கிடையாது. ஏன்னா அல்லாஹ் Quran ல சொல்லிட்டான், யஹ்புலி யஷாஉ இனாசன் வ யஹ்பு லிமன் யஷாஉ துகூர். நாடியவர்களுக்கு அல்லாஹ் தாலா பெண் குழந்தையை கொடுக்கறான், நாடி உங்களுக்கு அல்லாஹ் தாலா ஆண் குழந்தை கொடுக்கறான். அவனை முடிவுக்கு வந்துட்டோம், அல்லாஹ் தான் சக்தி உண்டு. அதே Quran ல பாருங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க நான் குழந்தை கொடுக்கறேன் அப்படிங்கிறாங்க. இப்ப இதுக்கு எப்படி நம்ம புரியுறது? மரியம் அலைஹிஸ்ஸலாத்துல வந்து அஹபலகி குலாமன் ஜக்கியா, உங்களுக்கு நான் குழந்தையை தர்றதுக்கு தான் நான் வந்திருக்கிறேங்கிறாங்க. அப்ப இது புரிய மாதிரி புரியணும். அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொன்னா அந்த அளவு தப்பா சொல்லிட்டான்னு வரும், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தப்பா சொல்லிட்டான்னு வரும். அப்ப அதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் யார் அனுப்புனது? அல்லாஹ் தாலா தான். யார் சொல்ல சொன்னது? அல்லாஹ் தாலா தான். அப்ப அந்த தப்பா அல்லாஹ் தாலா செய்ய சொன்னா சொன்னா வந்துரும். அதனால ரெண்டையும் நம்ம பார்த்து பார்க்கிறோம். உண்மையான சக்தி அல்லாஹ் ஒருவனுக்கு தான், முடிச்சிடணும். மற்றதெல்லாம் அல்லாஹ் கொடுத்தது. அல்லாஹ் கொடுத்தல் வரும்பொழுது உயிராளவங்களும் கொடுப்பான், மருத்துவங்களும் கொடுப்பான். மருத்துவம் கொடுக்க மாட்டான் நீ சொன்னீங்களா, ஆதாரம் கேளுங்க நம்ம தருவோம். அது சிறுக்கும் கூடாது. மையத்தா இருந்தா கேட்டா சிறு, உயிரா இருந்தா சிறுக்கு, இல்லைன்னா உயிர் அல்லாம போயிடுவாங்க. அதான் விளக்கம் கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிறது. Quran ஐ விளங்கும், Quran Hadhees பின்பற்றோம்னு சொல்லிக்கிறோம், சரியா விளங்கணும் அப்படிங்கிறோம் நம்ம. அதுதான் Quran ஐயும் Hadhees ஐயும் பின்பற்ற ஆசைப்பட்டதுல தவிர இல்ல, அது சரியா புரியாததுதான். அப்ப ஒழுங்கா புரிஞ்சுட்டா எல்லாமே சரி. அப்ப இன்னொன்னு சொல்றேன், மோத்தாக்குற சக்தி யாருக்கு இருக்கு? எல்லாம் சொல்லுவாங்க அல்லாஹ் ஒருவனுக்கு தான் சக்தி இருக்கு, வேற யாருக்கு இல்லை. உண்மைதான், நம்மளும் அப்படிதான் நம்புறோம். அல்லாஹ் தாலா Quran ல சொல்றான், அல்லாஹ் யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா, அல்லாஹ் தாலா தான் மௌத்தாக்குறான். அதே அல்லாஹ் என்ன சொல்றான், குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க மக்களுக்கு சொல்லுங்க, மலக்குல் மௌத்து தான் உங்களை மௌத்தாக்குறாருன்னு சொல்லுங்க. அப்ப எப்படி புரிகிறது? அப்ப அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அப்படிங்கறது நம்புறோம். அப்ப இந்த வசனம் பொய்யா? இதுவும் சரிதானே, அல்லாஹ் தானே இதே இருக்கான். அப்ப புரியுற மாதிரி புரியணும். உண்மையான சக்தி அல்லாஹ்வுக்கு. அந்த அல்லாஹ் தாலா மலக்கு மௌத்துக்கு கொடுத்து அனுப்பி வைக்கிறான் இந்த காரியத்தை செய்ய. அதனாலதான் இப்படி இறைவன் சொல்றான். இப்படி புரிஞ்சுட்டா சிக்கலே கிடையாது.
இப்படி இறைவனுக்கு தனக்கு இருக்கிறது மத்தவங்களுக்கு உண்டுங்கிறது சொல்றது ஒன்றல்ல என்றல்ல. இப்ப பாருங்க, அல்லாஹ் சொன்ன ஃபைதா சவ்வைதுஹு வ நஃபக்து ஃபீஹி மின் ரூஹி, ஒரு மனிதனை படைத்து சரியான முறையில படைத்த பிறகு நான் இந்த ரூஹ ஊதுறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதே போல பாருங்க, நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஒரு தாயுடைய வயிற்றுல குழந்தை இருக்கும் போது 4 மாசம் ஆயிட்டாக்கா மலக்கு வந்து ரூஹு ஊதுறாரு. அல்லாஹ் சொல்றா நான் ஊதுறேன். Hadhees ல சொல்லலாம் இப்படி சொல்றாங்க. அப்புறம் என்ன, ரெண்டு சரிதான். ஏன் இந்த இப்ரேஸ் அந்த மலக்கை யார் அனுப்பி வச்சது? அல்லாஹ். அதனாலதான் ஊதுறாங்க. அப்ப உண்மையான சக்தி அல்லாஹ். அந்த இறைவன் மலக்களை வச்சு வேலை வாங்குறதுனால அவங்களே செய்யற மாதிரி சொல்றது. இந்த மலக்குக்கு தனி சக்தி கிடையாது, அல்லாஹ் கொடுத்தது. இப்படி புரியும். அதே போல பாருங்க, ஹிதாயத்து யாருனாலும் கொடுக்க முடியும்? ஹிதாயத்து அல்லாஹ் ஒருவனுக்கு தான் முடியும், வேற யாருக்கும் முடியாது. இதை நம்ம நம்பித்தானே இருக்கிறோம். மை யஹ்தில்லாஹு ஃபஹுவல் முஹ்ததி அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் யாருக்கு வழிகாட்டி தானோ அவங்க தான் நேர்வழிப்பட்டவங்க, அல்லாஹ் தான் சக்தி இருக்கு. அதே அல்லாஹ் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொல்றான், இன்னக லதஹதி இலா சிராத்தி முஸ்தகீம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே நீங்களும் நேர்வழி காட்ட போறீங்க அப்படிங்கிறான். நம்ம புரியணுமா இல்லையா? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கும். அப்ப இந்த வசனத்தை என்ன செய்யறது? Quran ல இருந்து எடுத்துடலாமா வெளியே? அப்ப புரியுற மாதிரி புரியணும். அல்லாஹ் தான் சக்தி, அந்த வேலையை வாங்குறது ஸல்லல்லாஹு அவங்க மூலமாக. அதனால அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே போல தஸ்கியத்து நஃப்ஸ், உள்ளத்தை தூய்மைப்படுத்துறது, அதே போல மன்னித்தல் அப்படிங்கிறது அல்லாஹ் தஆலா தான் மன்னிக்கிறான். அதே இறைவன் மக்களை மன்னிக்கிறாங்கன்னு எத்தனை வசனம் இப்ப முந்தைய நீங்க பார்த்திருப்பீங்க. இப்படி ஒவ்வொன்றாக நம்ம பார்த்துக்கிட்டே வந்தா இறைவன் தனக்குள்ளதையே கூட தன்னோட அடியார்களுக்கு இருக்கிறதா சொல்றான். இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, இப்ப மலக்குல் மௌத் அப்படிங்கிறோம். மௌத்தாகிற அல்லாஹ் மட்டும்தான் மலக்குக்கு சொன்னா இருக்கிறதா சொல்லி காட்டலாம்.